ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு இனிய 2024ஆம் வருடம் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, இந்த வருடம் உங்களுக்கு சகல நன்மைகளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன நிறைவையும் மன நிம்மதியையும் நல்ல பண வரவையும் உங்களுக்கு அள்ளித்தர வேண்டும் என்று எல்லாம் உள்ள இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, இப்போ தான் நீங்கள் முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 2024 ஜனவரி மாதம் ராசி பலன்கள் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது கன்னி ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். கன்னி உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதங்கள். கிரக நிலைகள் சஞ்சாரம். ராசியில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, கலத்திரஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. கிரக மாற்றங்கள் 8/1/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15/1/2024 அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 8/1/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 27/1/2024 அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுக்கு உண்டான பலன்கள். புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகும். பண வரத்து வழக்கத்தை விட அதிகரிக்கும். ஆனால் செலவும் அதற்கு ஏற்றால் போல் இருக்கும். மற்றவர்களது உதவியும் இப்பொழுது கிடைக்க பெறுவீர்கள். சாதுரியமாக பேசி எதிலும் வெற்றி காண்பீர்கள். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பேச்சாற்றலால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீர்கள். பங்கு மார்க்கெட் லாபம் ஓரளவு உங்களுக்கு கூடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செயல் திறன் அதிகரிக்கும். பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் வந்து சேரும்.
குடும்பத்தில் மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் இப்பொழுது அதிகரிக்கும். சிலர் அதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பெண்கள் சாதுரியமாக பேசி எல்லா காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பண வரத்து கூடும். பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும். மனதில் சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். தெளிவான முடிவுகளை எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீர்கள். அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். மரியாதை, அந்தஸ்து ஆகியவை உயரும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். திறமை வெளிப்படும். காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். மனதில் தைரியம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்விக்கடன் செலவு கூடும். சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு 2, 3, 4 பாதங்கள் இந்த மாதம் அடுத்தவர்களின் நலனுக்காக உழைக்க வேண்டியிருக்கும். சொத்துக்களை வாங்கும்போதும் விற்கும்போது கவனமாக இருப்பது நல்லது. இடம் மாற்றம் உண்டாகலாம். ஆடை ஆபரணம் சேரும். தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவும் உங்களுக்கு கூடும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் வியாபாரிகள் சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குவதும் பாதுகாப்பாக வைப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டி இருக்கும். பதவி உயர்வு இப்பொழுது இந்த மாதம் கிடைக்கலாம். சித்திரை 1, 2 பாதங்கள் இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரர் வகையில் உதவி கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். மனதில் சந்தோஷம் பிறக்கும். விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். உங்களுக்கு பரிகாரம் பகவத்கீதை படித்து கண்ணனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளையும் தீரும். மன நிம்மதி உண்டாகும். பண வரவு அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு, புதன், வெள்ளி, தேய்பிறை ஞாயிறு, வியாழன். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் 18, 19, 20. அதிர்ஷ்ட தினங்கள் 12, 13.
அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.